இன்றைக்கி மேச ராசிக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குடும்பத்தில் வந்து மகிழ்ச்சிக்கு ஒன்றும் பஞ்சமே இருக்காது. தேவையில்லாத பேச்சுக்களை குறைக்கிறது இன்றைக்கி நல்லாயிருக்கும். ஏன்னா கணவன் மனைவிக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த சண்டை சச்சரவு, சின்ன சின்ன வீண் வாக்குவாதங்களை குறைச்சிக்கிற போது அந்த மாதிரிலாம் ஏற்படாமல் ஒரு நல்ல அந்யோன்யமும் நெருக்கமும் ஏற்படும். உத்தியோகத்தை பொறுத்த மட்டுக்கும் உங்களுக்கு நல்லாவே இருக்கும். அலுவலகத்தில் வேலை பார்க்குறவங்களுக்கு எப்பவும் போல் நார்மலாக இருக்கும். தொழில் வச்சுருக்கவங்களுக்கு வந்து எப்பவும் என்ன லாபம் கிடைக்குமோ அதே லாபம் கிடைக்கும். உத்தியோகத்தில் சில சில பாராட்டுகள் கிடைக்கலாம். தொழில் வச்சுருக்கவங்களுக்கு புதிய புதிய யுக்திகள்லாம் தோன்றலாம். இன்றைக்கி மேஷராசிக்கு மகிழ்ச்சிகரமான நாள். ரிஷப ராசிக்கு இன்றைக்கி எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு ஆன்மீகத்தில் அசைக்க முடியாத ஒரு நம்பிக்கை அதிகரிக்கும். அதனால் கோயில் குளமாக போகணும்னு நினைப்பீங்க. இன்றைக்கி கோயிலுக்கு போகணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா அது வந்து நிறைவேறும். கடவுளோட நம்பிக்கை வந்து உங்களுக்கு நாளுக்கு நாள் அதிகமாகும். உறவினர்கள் வழியிலெல்லாம் உங்களுக்கு மகிழ்ச்சியாக இருக்கும். சில உறவினர்கள் வந்து உங்களுக்கு ஆதரவாக இருப்பாங்க. சில நண்பர்களும் உங்களுக்கு ஆதரவாக இருப்பாங்க. வண்டி வாகனம் வாங்கணும்னு நினச்சிங்கன்னா இன்றைக்கி வாங்கலாம். வாகன வழியில் ஏதாவது சின்ன சின்ன செலவுகள் இருக்கும். வீட்லேயுமே ஏதாவது ஒரு சின்ன சின்ன பொருள் ரிப்பேர் ஆகி அதுக்கான செலவுகள் செலவு பண்ணுற மாதிரி இருக்கும். மொத்தத்தில் இன்றைக்கி வந்து ரிஷபராசிக்கு சின்ன சின்ன செலவுகள் நிறைந்த நாளாக இருக்கும். வியாபாரத்தை பொறுத்த மட்டும் லாபமாகவே இருக்கும். மிதுன ராசிக்கு இன்றைக்கி எப்படி இருக்கும் அப்படின்னா, புதுசாக நீங்கள் ஏதாவது தொழில் ஆரம்பிக்கணும்னு நினச்சிங்கன்னா இன்றைக்கி அதுக்கான பேச்சுக்கள்லாம் நடக்கும். உங்களுக்கு இன்றைக்கி வந்து கணவன் மனைவி ஒற்றுமை எப்படி இருக்கும்னா சூப்பராகவே இருக்கும். உங்களுக்கு வந்து வாழ்க்கை துணையோட அனுசரணையும் ஆதரவும் இன்றைக்கி நிறையவே கிடைக்கும். உங்கள் வீட்டில் ஏதாவது பொருள் காணாமல் போயிடுச்சுன்னா கூட அது திருப்பி கிடைக்கும். குடுக்கல் வாங்கல ஏதாவது பணம் வர வேண்டியது இருந்துச்சுன்னா கூட அந்த பணமெல்லாம் இன்றைக்கி வசூலாகக்கூடிய நிலைமை இருக்கும். ஏதாவது யாருக்காவது நீங்கள் ஜாமீன் போடணும் அப்படின்னீங்கன்னா கொஞ்சம் ரொம்பவே உஷாராக இருங்க. இந்த மாதிரி ஜாமீன் பிரச்சனைகளை தவிர்க்கிறது இன்றைக்கி உங்களுக்கு ரொம்பவே நல்லதாக இருக்கும். மொத்தத்தில் மிதுன ராசிக்கு இன்றைக்கி ரொம்பவே நல்ல லாபகரமான நாளாகத்தான் இருக்கும். கடகராசிக்கு இன்றைக்கி எப்படி இருக்கும் அப்படின்னா, தொழில் வியாபாரம் சூப்பராக இருக்கும். ரொம்ப நாள் இருந்து வந்த பிரச்சனைகளுக்கெல்லாம் இன்றைக்கி ஒரு தீர்வு கிடைக்கும். தொழிலில் வந்து நீங்கள் ஏதாவது லாபம் கிடைச்சிச்சுன்னா அதை சேமிக்க வச்சு வைக்கிறதுக்கு என்ன வழி அப்படின்றத இன்றைக்கி நீங்கள் யோசிப்பீங்க. பெற்றவர்களுடைய ஆதரவு கிடைக்கும். கடவுள் நம்பிக்கை அதிகமாக இருக்கும். நிறைய கோயில்களுக்கு போகணும்னு நினைப்பீங்க. நீண்ட நாளாக தடைப்பட்டிருந்த காரியமெல்லாம் இன்றைக்கி நிறைவேறக்கூடிய நாளாக இருக்கும். சிம்ம ராசிக்கு இன்றைக்கி எப்படி இருக்கும் அப்படின்னா, உங்களுடைய நண்பர்களால் உங்களுக்கு ஆதரவு கிடைக்கும். வெளி வட்டாரங்களில் உங்களுடைய பேச்சுக்கும் மரியாதை இருக்கும். உங்களுடைய மதிப்பு வந்து உயரும். உங்களுக்கு வந்து குலதெய்வ வழிபாடு வந்து இன்றைக்கி ரொம்பவே கை கொடுக்கும். உங்களுடைய உத்தியோகத்தை பொறுத்த மட்டும் உங்களுக்கு லாபம் அதிகமாக இருக்கும். தொழில் விஷயங்களில் ரொம்பவே லாபகரமாக ஒரு புது யுக்திகளை எல்லாம் கையாண்டு ரொம்ப சிறப்பாக பண்ணுவீங்க. நீங்கள் வேலைக்கு போகிறவங்களா இருந்தால் அதுலேயும் உங்களுடைய பேச்சுக்கு மரியாதை இருக்கும். உங்களோட வேலையை வந்து ரொம்ப திறமையாக முடிக்கக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்கும். கன்னி ராசிக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி நீங்கள் எந்த காரியம் எடுத்தாலுமே அதில் ஒரு அனுகூலம் தான் கிடைக்கும். ஒரு விஷயம் கூட உங்களுக்கு தவறாக போகாது. நீங்கள் வந்து கடவுள் மேலே ரொம்ப பக்தியாக இருப்பீங்க. இன்றைக்கி வந்து குடும்ப சுமை அதிகமாக இருந்தால் கூட அதையும் ஈஸியாக ஒரு திறமையாக கையாளக்கூடிய ஒரு நாளாக தான் இந்த நாள் இருக்கும். புது புது விஷயங்களை இன்றைக்கி நீங்கள் கற்றுக்குருவீங்க. உத்தியோகத்தை பொறுத்த மட்டும் உங்களுக்கு நார்மலாக எப்பவும் போல் இருக்கும். தொழில் வியாபாரம் வச்சுருக்கவங்களுக்கு என்ன லாபம் எப்பவும் கிடைக்குமோ அதே லாபம் இன்றைக்கும் கிடைக்கும். மொத்தத்தில் இந்த நாள் வந்து ரொம்ப மகிழ்ச்சிகரமாகவும் நல்ல லாபகரமான நாளாகவும் இன்றைக்கி இருக்கும். துலாம் ராசியை பொறுத்த மட்டுக்கும் நீங்கள் என்ன நினச்சிருக்கீங்களோ இன்றைக்கி இந்த வேலையெல்லாம் செய்யணும்னு நினச்சிங்கன்னா அந்த வேலையெல்லாம் கரெக்டாக செஞ்சு முடிச்சிருவீங்க. தொழில் வியாபாரத்தை பொறுத்த மட்டுக்கும் உங்களுக்கு பிரச்சனையே இருக்காது. அது எப்பவும் போல் நார்மலாக இருக்கும்.
எந்த காரியங்களை எடுத்தாலும் அது எந்த ஒரு தடையும் இல்லாமல் இன்றைக்கி நிறைவேறக்கூடிய நாளாக இருக்கும். உறவினர்களை பொறுத்த மட்டும் ரொம்பவே ஆதரவாக இருப்பாங்க. கூட பிறந்தவங்களாலையும் உங்களுக்கு அனுகூலம் கிடைக்கும். வாழ்க்கை துணையாலையும் உங்களுக்கு ரொம்பவே ஆதரவும் அனுசரணையும் கிடைக்கும். மொத்தத்தில் இந்த நாள் வந்து ரொம்ப நல்ல நாளாக இருக்கும். ஏதாவது எதிர்பார்த்த உதவிகள் வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கூட அந்த உதவிகள்லாம் இன்றைக்கி உங்களுக்கு கிடைக்கக்கூடிய நாளாக இன்றைக்கி இருக்கும். விருச்சிக ராசிக்காரங்களுக்கு இன்றைக்கி எப்படி இருக்கும்னு பார்த்தீங்கன்னா, எல்லாரையும் அனுசரித்து போகக்கூடிய நிலைமையாக தான் இருக்கும். உங்களுக்கு வீட்டில் வாழ்க்கை துணையாக இருக்கட்டும், நண்பர்களாக இருக்கட்டும், பெற்றவங்களாக இருக்கட்டும், இல்லை நீ உங்களுக்கு பிறந்த பிள்ளைங்களாக இருக்கட்டும், எல்லாருக்கிட்டையும் நீங்கள் இன்றைக்கி அனுசரித்து போகிற மாதிரியே தான் இருக்கும். சரி சரின்னு ஆமாசாமி போட்டு போகிறது இந்த நாளுக்கு ரொம்பவே உங்களுக்கு உதவியாக இருக்கும். உங்களுடைய எதிரிகளோட பலமெல்லாம் குறைஞ்சு அவங்கெல்லாம் உங்களுக்கு எதிரியாக எந்த வேலையும் பார்க்காம உங்ககிட்ட பணிவாக போகிற காலமும் வருது இன்றைக்கி. கணவன் மனைவி ஒற்றுமையை பொறுத்த மட்டுக்கும் வீண் விவாதங்களை குறைச்சிக்கிறதா ரொம்பவே நல்லது. உத்தியோகத்தை பொறுத்த மட்டுக்கும் உங்களுக்கு ஆதரவான நிலைமை தான் இருக்கும். தொழில் வச்சுருக்கவங்களுக்கு இன்றைக்கி லாபகரமாக இருக்கும். புதுசாக தொழில் ஆரம்பிக்கலாம்னு நினைப்பீங்க. நண்பர்கள் அதுக்கு உதவியாகவும் இருப்பாங்க. இன்றைக்கி நாள் வந்து விருச்சிக ராசிக்கு லாபகரமான நாளாக தான் இருக்கும். தனுசு ராசிக்கு இன்றைக்கி எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குடும்பத்தில் உறுப்பினர்களுடைய ஹெல்த் இஷ்யூவில் நீங்கள் ரொம்ப கவனமாக இருக்கிறது நல்லதாக இருக்கும். புதுசாக யாராவது ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் கிடச்சாங்கன்னா உடனே அவங்கள நம்பாமல் அவங்ககிட்ட ரொம்ப கவனமாக இருக்கணும். பழைய நண்பர்களுடைய ஆதரவும் உங்களுக்கு கிடைக்கும். பண வரவை பொறுத்த மட்டும் உங்களுக்கு திருப்திகரமாகவும் லாபகரமாகவுமே இருக்கும். தொழில் வியாபாரத்தில் புதுசு புதுசாக ஏதாவது கண்டுபிடிப்பீங்க. புதுசு புதுசான யுக்திகளை கண்டுபிடிச்சி நீங்கள் செயல்படுத்துறதுனால உங்களுடைய தொழிலில் வந்து உங்களை அடிச்சுக்கிறதுக்கு ஆளே இருக்க மாட்டாங்க. தனுசு ராசிக்காரவங்க அலுவலகத்தில் வேலை பார்க்குறவங்களா இருந்தாலும் ரொம்ப நேர்மையாக நேர்த்தியாக அவங்க வேலையெல்லாம் செஞ்சு முடிச்சிடுவீங்க. இன்றைக்கான உங்களுக்கு நாள் வந்து ரொம்பவே அனுகூலமான நாளாக இருக்கும். புதுசாக பழகுறவங்கள்ட்ட மட்டும் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கிறது இன்றைக்கி நல்லதாக இருக்கும். மகர ராசிக்காரவங்களுக்கு குடும்பத்துலேயும் சரி, வெளி வட்டாரங்கள்லேயும் சரி, தேவையில்லாமல் அடுத்தவங்க விஷயத்தில் மூக்க நுழைக்காமல் இருக்கிறது இன்றைக்கி ரொம்பவே நல்லதாக இருக்கும். வீண் வாக்குவாதங்கள்லாம் குறைச்சிக்கோங்க. யார் என்ன ஆர்கியூ பண்ணாலும் நீங்கள் அந்த இடத்துலேருந்து நகண்டு போகிறது உங்களுக்கு ரொம்ப நல்லது. உடல் ஆரோக்கியத்தை பொறுத்த மட்டும் உங்களுக்கு சின்ன சின்ன ஹெல்த் இஷ்யூலாம் இருக்கும். அதுக்கான ஒரு மாத்திரை மெடிசின்ஸ்லாம் எடுத்துக்கிட்டு மனசை வந்து பீஸ்ஃபுல்லாக வச்சுக்கிட்டு யோகா இந்த மாதிரி பண்ணிவிட்டு கடவுள் நம்பிக்கையோடு இருக்கிறது இன்றைக்கி வந்து ரொம்ப நல்லதாக இருக்கும். மன ஆரோக்கியத்தை பொறுத்த மட்டும் சூப்பராகவே இருக்கும். நீங்கள் ஏதாவது சுப காரியங்கள் நடக்கணும் அப்படின்னு நீங்கள் பிளான் பண்ணியிருந்தீங்கன்னா அதுக்கான பேச்சுவார்த்தைகள்லாம் இன்றைக்கி நடக்கும். தொழில் வியாபாரத்தை பொறுத்த மட்டுக்கும் நல்ல லாபகரமாகவே இருக்கும். அலுவலகத்தில் வேலை பார்க்குறவங்களும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக போகிறது ரொம்ப நல்லதாக இருக்கும். கும்பராசியை பொறுத்த மட்டும் நீங்கள் ஏதாவது ஒரு நல்ல செய்தியை எதிர்பார்த்து காத்திருந்தீங்கன்னா அந்த செய்தி இன்றைக்கி உங்களுக்கு வரக்கூடிய நாளாக இருக்கும். உங்களுக்கு குடும்பத்தில் வந்து சின்ன சின்ன வாக்குவாதங்கள்லாம் இருக்கும். அதனால் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக குடும்ப உறுப்பினர்கள்ட்ட உறவை வந்து கேர்ஃபுல்லாக பார்த்துக்கணும். நீங்கள் வந்து உத்தியோகத்தை பொறுத்த மட்டுக்கும் உங்களுக்கு நல்ல பதவி உயர்வு கிடைக்கலாம், நல்ல பேர் இருக்கும். தொழில் வியாபாரத்தை பொறுத்த மட்டுக்கும் லாபமாக இருக்கும். இன்றைக்கி உங்களுக்கு ஆடம்பர செலவுகளால் சில சில பற்றாக்குறை ஏற்படும். ஸோ எந்த செலவு பண்ணாலும் கொஞ்சம் யோசித்து செலவு பண்ணிங்கன்னா இந்த நாள் உங்களுக்கு நல்ல நாளாகவே இருக்கும். மீனராசிக்காரவங்களுக்கு இன்றைக்கி உங்கள் குடும்பத்தில் செலவுகள் குறைஞ்ச ஆடம்பரமான ஒரு லாபகரமான ஒரு சூழல் தான் இன்றைக்கி இருக்கும். இன்றைக்கி மீனராசிக்காரவங்களுக்கு தொழில் ஏதாவது புதுசாக தொடங்குனீங்கன்னா அதுக்கான யோகம் வந்து இன்றைக்கி நிறையவே இருக்குது. இன்றைக்கி நீங்கள் தொடங்கக்கூடிய தொழில் வந்து நல்லா சிறப்பாக இருக்கும். இன்றைக்கி வெளி வட்டாரங்கள் உங்கள் நண்பர்களால் உங்களுக்கு நிறைய நன்மைகள் கிடைக்கக்கூடிய நாளாக இருக்கும். வீட்லேயும் சரி, குடும்ப உறுப்பினர்களால் உங்களுக்கு நிறைய லாபம் கிடைக்கும். வாழ்க்கை துணை அனுசரணையாகவும் ஆதரவாகவும் இருப்பாங்க. பெற்றவர்களுடைய ஆசீர்வாதம் உங்களுக்கு கிடைக்கும். இன்றைக்கி உங்களுக்கு குலதெய்வ வழிபாடு ரொம்ப பலனை கொடுக்கும், சிறந்த பலனை கொடுக்கும்.